திடீரென்று காட்டுக்குள் இருந்து ஓடி வந்த யானை காவலில் இருந்தவரை துரத்திவிட்டு செய்த சம்பவம் இணையதளங்களில் வைரலாகும் காட்சிகள். வாகன இறக்குமதியை தொடர்ந்து ரேஞ்ச் ரோவர் மகிழுந்து தேவை அதிகரிப்பு. வந்திறங்கும் அதிசொகுசு கோடி வாகனம். வேலையை காட்ட ஆரம்பித்த ganemulla சஞ்சீவவின் நண்பர்கள் தென்னிலங்கையில் தொடர் துப்பாக்கிச் சூடு. நேற்று இரவு நடந்த சம்பவம். தன் அப்பா police என கூறி லஞ்சம் வாங்கிய மகன் யாழ் police பொறுப்பதிகாரிக்கு நேர்ந்த பரிதாப நிலை. நாட்டை விட்டு தப்பிய இசாரா sevanthi இந்தியாவில் நடமாடுவதாக தகவல், போலீசாரின் அறிவிப்பு. யாழில் இளம்பெண்ணிடம் அத்துமீறி பேசிய யூடியூபர் சபையில் கொந்தளித்த archuna எம்பி பேசு பொருளாகும் விவகாரம். ranil இன் குற்றங்களை கிண்டிவிட்ட அல் ஜசீரா பெரும் பழிவாங்கலுக்கு தயாராகும் anura அரசு. யாழில் பாடசாலை மாணவர்களுக்கு மாவா விற்பனை கொத்தாக தூக்கியது police, பல நாள் திருடன் பிடிபட்ட பரிதாபம். எனது பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை விரைவில் பெண்ணொருவருக்கு வழங்கப் போகிறேன், archuna எம்பி அறிவிப்பு. மற்றொரு ஜீப் வண்டி சிக்கியது, போலி பத்திரங்களுடன் ஓடிய வாகனம். இந்திய பிரதமர் இலங்கை வருகிறார், ஆரம்பமாகும் பாதுகாப்பு நடவடிக்கைகள். யாழ் சீமேந்து தொழிற்சாலைக்கு அமைச்சர்கள் திடீர் விஜயம், மீள திறக்க யோசனை. கிழக்கில் புதிதாக உருவெடுத்துள்ள தீவிரவாத மதக்குழு பெரும் சர்ச்சையாக வெடித்த விவகாரம். யாழ் மத்திய கல்லூரிக்கு எதிராக நூற்று பதினெட்டாவது வடக்கின் பெருஞ்சமரில் சென்ட் ஜோன்ஸ் அணி ஐந்து விக்கெட்டுகளால் வெற்றி. வெளியான முழு விபரம். வீதியோர கடையொன்றில் ஐஸ்கிரீம் வாங்கியவருக்கு காத்திருந்த அதிர்ச்சி என்ன தெரியுமா? தென்னிலங்கையில் வீதியில் காய வைக்கப்பட்ட நெல்லை உறிஞ்சி உண்ட யானை தொடர்பான காணொலி ஒன்று வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விவசாய அறுவடையின் பின்னர் வீதியில் நெல்லை காய வைத்து அதை பைகளில் சேமித்து வீதியோரத்தில் காய வைத்து அதை குறித்த விவசாயி காவல் காத்திருந்துள்ளார். இதன்போது திடீரென்று காட்டுக்குள் இருந்து வெளியே வந்த தனியன் யானை விவசாயியை கலைத்துவிட்டு காலினால் நெற்பையை கீழே கொட்டி உண்ட காட்சிகள் வெளியாகியுள்ளன. மேலும் அண்மை காலமாக இவ்வாறு யானை மனித மோதல்கள் நாட்டில் அதிகரித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்பட்டதை தொடர்ந்து ரேஞ்ச் ரோவர் மகிழுந்துகளுக்கான தேவை அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி குறித்த வாகனங்கள் சுமார் இரண்டு மாதங்களில் நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்படும் என சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் ரேஞ்ச் ரோவரின் தற்போதைய விலை நூற்றி நாற்பத்தி ஏழு மில்லியன் ரூபாய் என தெரிவிக்கப்படுகின்றது. கம்பக அகராவிட்டவில் நேற்று மாலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவமும் இரண்டு குழுக்களுக்கு இடையிலான பகையின் தொடர்ச்சியாகும் என போலீசார் தெரிவிக்கின்றனர். உந்துருளி உதிரிப்பாகங்கள் விற்பனை செய்யும் இடத்தில் இந்த துப்பாக்கிச்சூடு நடைபெற்றது. இதன்போது வணிக அங்கத்தின் உரிமையாளர் சாமர சந்தருவன் மற்றும் உதவியாளர் அசித தேவிந்த் ஆகியோர் காயமடைந்தனர். துப்பாக்கிதாரி மற்றும் அவரின் நண்பரும் அதேவேளை உந்துருளியில் வந்து துப்பாக்கிச்சூடு நடத்தினர். இந்த நிலையில் வணிக உரிமையாளர் வெளிநாட்டில் இருந்து செயற்படும் பாதாள உலகக்குழு தலைவரான கெகல் பத்திரமே பத்மே உடன் தொடர்புடையவர் என்றும் ஹஸ்டோப் நீதிமன்றத்துக்குள் ganemulla சஞ்சீவ கொலையை திட்டமிட்டவர் என்றும் போலீசார் சந்தேகிக்கின்றனர். முன்னதாக ganemulla சஞ்சீவவின் நண்பர் ஒருவரால் வணிக உரிமையாளர் அண்மையில் அச்சுறுத்தப்பட்டார் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. காயமடைந்தவர்கள் கம்பகா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
லஞ்சம் வாங்கிய மகனால் யாழ்ப்பாணம் தலைமை police நிலையத்தின் பதில் பொறுப்பதிகாரிக்கு உடனடியாக இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி police மா அதிபர் திலக் தனபால் அவர்களால் இந்த இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. கடந்த சில தினங்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணம் தலைமை police நிலையத்தின் பதில் பொறுப்பதிகாரியின் மகன் ஒருவர் லஞ்சம் பெற்றதாக யாழ்ப்பாண மாவட்ட குற்றத்தடுப்பு போலீசாரிடம் முறைப்பாடு பதிவாகியிருந்தது. முறைப்பாட்டை செய்தவர் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் மதுபோதையில் வாகனம் செலுத்திச் சென்ற போது யாழ்ப்பாண போலீசாரால் அவருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்நிலையில் குறித்த வழக்கை இல்லாது செய்வதற்காக யாழ்ப்பாண தலைமை police நிலைய பதில் பொறுப்பதிகாரியின் மகன் இருபதாயிரம் ரூபாய் லஞ்சம் பெற்றிருந்தார். இருப்பினும் வழக்கு நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் முறைப்பாட்டாளருக்கு இருபதாயிரம் ரூபாய் தண்டப்பணம் விதிக்கப்பட்டது. இவ்வாறான பின்னணியில் தலைமை police நிலைய பதில் பொறுப்பதிகாரியின் மகனுக்கு எதிராக முறைப்பாடு செய்யப்பட்ட போதும் போலீசார் குறித்த விடயத்தை நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு செல்லவில்லை. இந்த விடயமானது ஊடகங்களில் பேசுபொருளான நிலையில் பின்னணியில் குறித்த police அதிகாரிக்கு உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் முல்லைத்தீவுக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. ganemulla Sanjeeva கொலையின் பிரதான சந்தேக நபர் இஷாரா sevanthi இந்தியாவுக்கு தப்பிச் சென்றிருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டது. அவர் கடைசியாக களுத்துறை பிரதேசத்தில் ஐந்து லட்சம் ரூபாவுக்கு நகை கொள்வனவு செய்துள்ளது விசாரணையில் தெரிய வந்துள்ள நிலையில் அதன் பின்னர் அவர் தொடர்பில் எந்த தகவலும் இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுமார் இருநூறு இடங்களில் செவ்வந்தியை தேடியும் போலீசாருக்கு அவர் கிடைக்கவில்லை என்று கூறப்படும் நிலையில் அவர் கடல் மார்க்கமாக இந்தியாவுக்கு சென்றிருக்கலாம் என்றும் இதன்போது தெரிவிக்கப்பட்டுள்ளது. யூடியூப் சேனலில் ஏழை குடும்பங்களுக்கு உதவி செய்யும் காணொலிகளை பதிவேற்றும் நபர் ஒருவர் இளம் பெண்ணொருவரை கட்டாயப்படுத்தி காணொலி எடுக்க முயன்ற சம்பவத்துக்கு பல்வேறு தரப்புகளால் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டு வருகிறது. குறித்த நபர் சம்பந்தப்பட்ட குடும்பங்களில் காணொலிகளை யூடியூபில் பதிவேற்றி புலம்பெயர் மக்களிடமிருந்து பெறப்படும் பணத்தின் மூலம் உதவி செய்பவர் என கூறப்படுகிறது. இந்நிலையில் அண்மையில் வறுமை கோட்டுக்குட்பட்ட குடும்பம் ஒன்றின் வீட்டுக்கு சென்று காணொலி ஒன்றை பதிவு செய்த போது அங்கிருந்த இளம் பெண் ஒருவர் தன்னை காணொலி எடுக்க வேண்டாம் என்று தெரிவித்தார். இதன்போது கோபமடைந்த யூடியூபர் அந்த இளம் பெண்ணின் மனதை நோகடிக்கும் வகையிலான வார்த்தை பிரியங்களை பேசியுள்ளார். இவ்வாறான பின்னணியில் அது தொடர்பான காணொலி தற்போது சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வரும் நிலையில் இந்த விடயத்துக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archuna வும் எதிர்ப்பினை வெளியிட்டார். முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க மீதான குற்றச்சாட்டுகள் குறித்து அரசாங்கம் புதிய விசாரணையை ஆரம்பிக்கும் என பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரத்துறை துணை அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்தார். செய்தியாளர்களிடம் பேசிய வட்டகல, படலந்த அறிக்கை தொடர்பான குற்றச்சாட்டுகளை விசாரிப்பதற்கு அரசாங்கம் தேவையான நடவடிக்கை எடுக்கும் என்றும் குறிப்பிட்டார். இது விக்ரமசிங்கவின் சமீபத்திய அல் ஜசீரா நேர்காணலிலும் முக்கியத்துவம் பெற்றிருந்தது. ranil மீது மத்திய வங்கி பத்திர மோசடி மற்றும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் குறித்து விசாரணைகள் நடத்தப்படும் என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். இரண்டு சம்பவங்களும் ranil விக்ரமசிங்க பிரதமராக இருந்த காலத்தில் இடம்பெற்றவையாகும். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வெளிப்படைத்தன்மைக்கு உறுதி பூண்டுள்ளது. எனவே ranil விக்ரமசிங்க முன்னர் அரசியல் பாதுகாப்பை பெற்ற அனைத்து குற்றச்சாட்டுகள் மீதும் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என வட்டக்கல வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்தில் பாடசாலை மாணவர்களை இலக்கு வைத்து கஞ்சா போதைப் பொருள் கலந்த மாவா பாக்கை விற்பனை செய்த குற்றச்சாட்டில் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டார். mannar பண்ணை பகுதியில் வீடொன்றில் வைத்து மாணவர்களை இலக்கு வைத்து மாவா பாக்கினை இளைஞர் ஒருவர் விற்பனை செய்து வருவதாக police புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் குறித்த வீட்டில் இருந்து கஞ்சா கலந்த நான்கு கிலோகிராம் இருநூற்று ஐம்பது கிராம் மாவா பாக்கு, வேடித்தூள் பன்னிரண்டு கிலோகிராம் ஐநூறு கிராம் மற்றும் வாசனை திரவியம் இருபத்தி நான்கு டின்கள் என்பவற்றை போலீசார் கைப்பற்றியுள்ளனர். அதையடுத்து மாவா பாக்கை தயாரித்தமை மற்றும் அதனை விற்பனை செய்தமை ஆகிய குற்றச்சாட்டில் இளைஞனை கைது செய்த போலீசார் யாழ்ப்பாண police நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தன்னுடைய பதவியை விரைவில் பெண்ணொருவருக்கு வழங்க உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archuna தெரிவித்துள்ளார். மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சுக்கான செலவு தலைப்பு மீதான நாடாளுமன்ற குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டுரையாற்றிய போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். அத்துடன் நாட்டில் பெண்கள் இருபத்தைந்து வீதம் இருக்கிறார்கள். ஆனால் நாடாளுமன்றத்தில் ஒன்பது தசம் எட்டு வீதமான பெண் உறுப்பினர்களை காணப்படுகிறார்கள். அதனை நான் பத்து சதவீதமாக மாற்றுவேன். எதிர்வரும் ஆகஸ்ட் அல்லது செப்டம்பர் மாதமளவில் நாடாளுமன்றத்தில் இருந்து விலகி பெண்ணொருவருக்கு குறித்த நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை வழங்குவேன் என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archuna தெரிவித்தார். இதேவேளை ராணுவத்தினரின் குடும்பங்களுக்காக பாதீட்டில் அதிக நிதியை ஒதுக்கியுள்ள அரசாங்கம் வடகிழக்கில் உள்ள பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்கு அநீதி இழைத்துள்ளதாக அவர் தெரிவித்தார். போலி ஆவணங்களை தயாரித்து ஒருங்கிணைக்கப்பட்ட ஜீப் வண்டியொன்று தெரணியாகலை பகுதியில் மறைத்து வைக்கப்பட்ட நிலையில் போலீசாரால் மீட்கப்பட்டது. அவிசாவளை பிரதேச குற்றவியல் பிரிவுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் அந்த வாகனம் பொறுப்பேற்கப்பட்டுள்ளது. அத்துடன் சம்பவம் தொடர்பில் இரண்டு சந்தேக நபர்களையும் போலீசார் கைது செய்தனர். அதிகாரிகள் நடத்திய விசாரணையில் சந்தேக நபர்கள் போலி செசி எண்கள், என்ஜின் எண்கள் மற்றும் போலி இலக்கத்தகடுகளை பயன்படுத்தி ஜீப் வண்டியை ஒருங்கிணைத்துள்ளமை உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த ஜீப் வண்டி ஏதேனும் குற்றச்சம்பவத்துக்கு பயன்படுத்தப்பட்டதா என்பதை கண்டறிய போலீசார் விசாரணை ஆரம்பித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட இரண்டு சந்தேக நபர்களையும் அவிசாவளை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியுள்ள நிலையில் எதிர்வரும் பதினெட்டாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. இருநாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி எதிர்வரும் ஏப்ரல் மாதம் நான்காம் தேதி இலங்கைக்கு வரவுள்ளார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி anura திசாநாயக்க, பிரதமர் ஹரணி அமரசூரிய, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் ஆகியோரை கொழும்பில் சந்திக்க உள்ளதோடு தமிழ் மற்றும் முஸ்லிம் அரசியல் கட்சிகளின் தலைவர்களையும் சந்தித்து கலந்துரையாடலில் அவர் ஈடுபட உள்ளார். யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை சீமெந்து தொழிற்சாலைக்கு அமைச்சர் குழாம் நேரில் சென்று விஜயம் மேற்கொண்டு தொழிற்சாலையை மீள இயக்குவது தொடர்பில் ஆராய்ந்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் ஆரம்பிக்கப்பட்ட கைத்தொழிற்சாலை போர் காரணமாக தொன்னூறாம் ஆண்டு மூடப்பட்டது. அன்று முதல் கடந்த முப்பத்தைந்து வருட காலமாக தற்போது வரை இயங்கா நிலையில் காணப்படுகிறது. மீண்டும் தொழிற்சாலையை சீமெந்து உற்பத்திக்கென்று ஆரம்பிப்பதற்கு பல சவால்கள் உள்ள நிலையில் இன்றைய தினம் அமைச்சர் குழாம் நேரில் சென்று அவை தொடர்பில் ஆராய்ந்துள்ளனர். சீமெந்து தொழிற்சாலையாக அல்லாமல் வடக்குக்கு பொருளாதார பலன் தரக்கூடிய வேறு திட்டங்களை இங்கு செயற்படுத்தலாமா என்பது பற்றி இதன்போது கலந்துரையாடப்பட்டது. உரிய ஆய்வுகள் கலந்துரையாடல்களின் பின்னர் மக்களுக்கு பலனளிக்கும் வகையில் இறுதி தீர்மானம் எட்டப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கிழக்கில் கல்முனை பகுதியில் இயங்கும் தீவிரவாத மதக்குழு டாக்டர் ரைஸ் என்ற நபரால் வழிநடத்தப்படுவதாக பாதுகாப்பு படைகள் மற்றும் புலனாய்வு அமைப்புகள் தகவல் வெளியிட்டுள்ளதாக கொழும்பு ஊடகம் ஒன்று வெளியிட்டுள்ளது. தற்போது இஸ்லாமிய கோட்பாட்டில் இருந்து முற்றிலும் மாறுபட்ட ஒரு கோட்பாட்டுக்குள் அவர் இந்த தீவிரவாத கருத்துக்களை கொண்டுள்ளார் என்பது இங்கே வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இஸ்லாமிய மத தலைவர் முகமது நபி வாழ்ந்த காலகட்டத்துக்கேற்ப இஸ்லாமிய மக்கள் வாழ வேண்டும் என்றும் தலையில் முக்காடு போடுவதற்கு பதிலாக ஜடா அணிவது, காவல்துறைக்கு செல்வதற்கு பதிலாக மத தலைமை மூலம் பிரச்சனைகளை தீர்ப்பது, அணிய மாடைகளை மாற்றுவது உள்ளிட்ட பல மாற்றங்களை அவர் செய்து வருவதாக இஸ்லாமிய மத தலைமை பாதுகாப்பு படைக்கு தெரிவித்துள்ளது. இது ஒரு இஸ்லாமிய பிரிவாக நடத்தப்படவில்லை என்றும் மாறாக மூன்று மாடி கட்டடத்தின் தரை தளத்தில் ரகசியமாக மத நடவடிக்கைகளை நடத்துகிறது என்றும் தற்போது இதற்கு எண்பது முதல் நூறு வரையானவர்கள் பின்தொடர்பவர்களாக இருக்கிறார்கள் என்றும் தெரிய வந்துள்ளது. இருப்பினும் இதுகுறித்து சமீபத்தில் ஜனாதிபதிக்கு தெரிவிக்கப்பட்டது. மேலும் இது தொடர்பாக சிறப்பு விசாரணை நடத்தப்படும் என பாதுகாப்பு படையினர் தெரிவித்துள்ளதாக அந்த ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. யாழ் மத்திய கல்லூரிக்கு எதிராக நூற்று பதினெட்டாவது வடக்கின் பெருஞ்சமரில் சென்ட் ஜோன்ஸ் அணி ஐந்து விக்கெட்டுகளால் வெற்றியீட்டியுள்ளது. யாழ் மத்திய கல்லூரி நிர்ணயித்த தொன்னூற்றி மூன்று ஓட்டங்கள் இலக்கை சென்ட் ஜோன்ஸ் அணி ஐந்து விக்கெட் இழப்புக்கு கடந்தது. யாழ் மத்திய கல்லூரி மைதானத்தில் நேற்று முன்தினம் ஆரம்பமான இந்த போட்டியில் முதலில் துடுப்பெடுத்தாடிய யாழ் மத்திய கல்லூரி அணி நூற்று முப்பத்தி ஒரு ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. அண்டே நிரோஷன் அபிஷேக் இருபத்தி ஏழு ஓட்டங்களை அதிகபட்சமாக பெற்றதோடு அணித்தலைவர் ரஞ்சித் குமார், நிவ்டன், சதாகரன், சிமில்டன் ஆகியோர் தலா இருபத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டனர். பந்து வீச்சில் ஜெயச்சந்திரன் அஷ்நாத் ஐந்து விக்கெட்டுகளையும் மர்பின், ட்ரெண்டியோ குவதாஸ், மாதுளன் ஆகியோர் தலா இரண்டு விக்கெட்டுகளையும் வீழ்த்தினர். முதல் இன்னிங்ஸில் பதிலடித்தாடிய சென்ட் ஜோன்ஸ் அணி நூற்றி எண்பத்தி ஒரு ஓட்டங்களை குவித்து சவால் விடுத்தது. ட்ரேமன் அனுஷாந்த் எண்பத்தாறு ஓட்டங்களை விளாச ஜெயச்சந்திரன் அஷ்நாத் இருபத்தொன்பது ஓட்டங்களை பெற்றார். பந்து வீச்சில் ரஞ்சித் குமார், நியூட்டன் ஐந்து விக்கெட்டுகளையும் முரளி திசோன் இரண்டு விக்கெட்டுகளையும் கைப்பற்றினர். ஐம்பது ஓட்டங்கள் பின்தங்கிய நிலையில் இரண்டாம் இன்னிங்ஸை ஆரம்பித்த யாழ் மத்திய கல்லூரி அணி வீரர்களால் மீண்டும் பிரகாசிக்க முடியவில்லை. சுதாகரன் சிமில்டன் முப்பத்தி நான்கு, தகுதாஸ் அபிலாஷ் இருபத்தெட்டு ஓட்டங்களை பெற்ற போதிலும் ஏனைய வீரர்கள் குறைந்த ஓட்டங்களுடன் ஆட்டமிழக்க யாழ் மத்திய கல்லூரி அணியின் இரண்டாம் இன்னிங்ஸ் நூற்றி நாற்பத்தி இரண்டு ஓட்டங்களுடன் முடிவுக்கு வந்தது. ஜெயச்சந்திரன் அஸ்நாத் மூன்று விக்கெட்டுகளையும் குவதாஸ் மாதுளன் இரண்டு விக்கெட்டுகளையும் வீழ்த்தினர். வெற்றி இலக்கு தொன்னூற்றி மூன்று ஓட்டங்களாக நிர்ணயிக்கப்பட்ட அந்த இலக்கை நோக்கி பதிலெடுத்தாடிய சென்ட் ஜோன்ஸ் அணி ஓர் ஓட்டத்துக்கு இரண்டு விக்கெட்டுகளை இழந்து தடுமாற்றத்துக்குள்ளானது. எனினும் உதயனின் அபிஜோஷ் ஷான் முப்பத்தி நான்கு ஓட்டங்களையும் ஜெயச்சந்திரன் அஸ்நாத் இருபத்தி ஒன்பது ஓட்டங்களையும் பெற்று வெற்றியை உறுதி செய்தனர். முரளி திசோன், ரஞ்சித்குமார் நியூட்டன் ஆகியோர் தலா இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தினர். வடக்கின் பெருஞ்சமர் வரலாற்றில் சென்ட் ஜோன்ஸ் அணி தொடர்ந்து இரண்டாவது முறையாக வெற்றி பெற்றுள்ளதோடு இது அவர்களுக்கு நாற்பதாவது வெற்றியாகும். யாழ் மத்திய கல்லூரி அணி இருபத்தொன்பது வெற்றிகளை பெற்றுள்ளதும் நினைவு கூறத்தக்கது. தாய்லாந்தில் நபரொருவர் வீதியோர கடையொன்றில் வாங்கிய பிளாக்ஃபின் ஐஸ்கிரீமில் முழு பாம்பொன்று உறைந்த நிலையில் இருப்பதை கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். ரேஃபன் நக்லெங்ஃபூன் என்ற குறித்த நபர் தாய்லாந்தின் மத்திய ரட்சபுரி பகுதியிலுள்ள ஃபக்தோ என்ற இடத்தை சேர்ந்தவராவார். அவர் இது தொடர்பான புகைப்படத்தை பேஸ்புக்கில் பகிர்ந்துள்ளார். அதில் கருப்பு மஞ்சள் நிற பாம்பின் தலை தெளிவாக தெரிகிறது. இந்நிலையில் குறித்த பதிவு தீயாக பரவி ஆயிரக்கணக்கான எதிர்வினைகள், கருத்துக்கள் மற்றும் பகிர்வுகளை பெற்றுள்ளது.